கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன், கொஞ்சம் கேளுங்க.
It's my first AI video. Viewers, please support and subscribe this channel. Thank you.
ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியோடு இருந்துச்சாம். காட்டில் ஏதாவது மிருகம் இருந்தால் அதை அடித்து சாப்பிடலாம்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துச்சு. எவ்வளவு தேடியும் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுதை அதோட கண்ணில் பட்டுச்சு. அதை வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினச்சப்ப அந்த கழுதை நரியை பார்த்துடுச்சு. ரொம்ப பயந்து போன அந்த கழுதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் அதோட பலமே அதோட பின்னங்கால்கள் தான் ஞாபகம் வந்துச்சு. எப்படியாவது நரியை தன்னோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா ஒரே ஏற்று ஏற்றி தப்பிச்சு போயிடலாம்னு முடிவு செஞ்சுச்சு. உடனே நரிக்கிட்ட, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் எப்படிப்பட்டாலும் என்னை அடித்து சாப்பிட போகிறீங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லுச்சு. உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி. அதுக்கு கழுதை சொல்லுச்சான், நேற்று தான் குரங்கு ஜோசியர்கிட்ட எவ்வளவு நாள் நான் உயிர் வாழ்வேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர், உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டு இருக்கு, அதனால் நீ 50 வருஷம் வாழ்வேன்னு சொல்லுச்சு. ஆனால் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னோட வால் வரைக்கும் என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி கழுதையோட வால் பக்கத்தில் வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பார்த்துச்சு. அதான் சரியான நேரம்னு நினச்ச கழுதை ஒரே ஏற்று ஏற்றுச்சு. சரியாக நரியோட முகத்தில் அடி விழுந்ததால் நரிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் சரியான நேரம்னு வேகமாக ஓடி ஒளிஞ்சிடுச்சு இந்த கழுதை. இதைத்தான் திருவள்ளுவர் வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் அப்படின்னு சொல்கிறாரு.